கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தாம்பூலம் தானம் கொடுப்பதன் நன்மைகளை இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். தாம்பூலத்தில் வெற்றிலையில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி என மூன்று தேவியும் இருப்பதால் அதை தானம் செய்வோருக்கு பல நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். களத்திர thosham, மாங்கல்ய thosham பெற்றவர்களும், செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்களும், கன்னி பெண்கள் சிறந்த கணவரை அடையவும் தாம்பூலம் தானம் செய்ய வேண்டும். வெற்றிலையும் பாக்கும் இணைந்ததே தாம்பூலமாகும். வெற்றிலையில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி என முப்பெரும் தேவியும் இருப்பதால் அதை தானம் செய்வோர்க்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. என்ன தானம் செய்தாலும் அந்த தானத்துடன் தாம்பூலமும் இணைத்து கொடுப்பது உத்தம பலனை தருகின்றது. வீட்டிற்கு சுமங்கலி பெண்கள் வந்தால் கட்டாயம் தாம்பூலம் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் குங்குமமாவது கொடுக்க வேண்டும். வெற்றிலை காமதேனுவின் அம்சம். அதனால்தான் இன்றளவும் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியின் போது வெற்றிலை பாக்கு தட்டை மாற்றிக்கொள்கின்றனர். தெய்வத்தை ஆதாரமாக கொண்டு நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட திருமணத்தை நிறுத்துவது பெரும் பாவத்தை தேடித் தருகின்றது. தாம்பூலத்தட்டு மாத்துகிறது தெய்வத்தை ஆதாரமாக கொண்டு செய்கின்ற நிகழ்ச்சி. எல்லா தெய்வ பூஜைகளிலும் தாம்பூலத்திற்கு முக்கிய இடம் உண்டு. நிவேதனத்திற்கு வெற்றிலைப்பாக்கு மிகவும் அவசியம். சுமங்கலிகள் செய்யக்கூடிய தாம்பூல தானமானது லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் செயல்களில் ஒன்றாகும். வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், சீப்பு, கண்ணாடி, கண்ணாடி வளையல்கள், மாங்கல்ய கயிறு, தேங்காய், பழம், பூ, மருதாணி, கண்மை, தட்சணை, வஸ்திரம் முதலான சுமங்கலி தானம் செய்யக்கூடிய முக்கியமான மங்களப் பொருட்கள் ஆகின்றது. வாழ்க வையகம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.